ஆ ஆ ஹாய் தியா பரிதாபங்கள். ஹலோ. விஜி ஹாய். ஆமாம் ஸ்டார் கிங், நம்ம வீட்டில் குட்டீஸ் இருக்காங்கல்ல, ஸோ அவங்க தான் கத்துறாங்க. ஹாய் பாண்டியன், வணக்கம். ஐயோ, இந்த கமெண்ட்ஸுகளை என்ன பண்ணுறதுனே தெரியலையே கடவுளே. ஹாய் வாணி பன்னீர், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இப்போ பாருங்கள், சவுண்ட் ரொம்ப கிளியராக இருக்கும்ல. ஏன்னா ஃபேன் நின்று போச்சு எங்கள் வீட்டில், டோட்டலாக கரண்ட்டு கட் ஆகிடுச்சி. ஸோ ரொம்ப வாய்ஸ் நீட் அண்ட் கிளியராக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஆமாம் தானே? கமெண்டில் சொல்லுங்கள். ஆமாம் தம்பி, நானே தான்ப்பா, கரண்ட்டு கட் ஆயிடுச்சு. ஐயோ, என்னாச்சுன்னு தெரியல. கரண்ட்டு போனாலே. ஹாய் அக்கா. வந்துருமான்னு தான் தெரியல, கடுப்பாக இருக்குது கரண்ட்டு நினச்சாலே. வித்தியாசமாக வச்சுருக்கீங்களாப்பா, பாக்கியராஜன்றதை பாக்கியராஜ்னு வச்சுருக்கீங்க, வித்தியாசமாக இருக்குது பிரதர். <laughs> Oh my God. Madurai. Priya Guru, voice இப்போ கிளியராக கேட்குது தானே? நான் கேட்டேன், பதிலே சொல்லலை. ஹாய் தமிழ். ஹாய் சம்பத். மதுரை, ஆமாம். Hi Prajith. Oh my God, அப்படியா? டிசிலே அப்படி ஆயிடுச்சா? விக்னேஷ் ஹாய். ரொம்ப கஷ்டம். Okay, hi.
அப்படியா? கண்ணெல்லாம் கலங்கல பாஸ், நீங்க வேற. ஹாய் நரேஷ், நான் மதுரை. ஆண்டா. இன்னும் சாப்பிடல, சாப்பிடணும். கரண்ட் வேற போயிடுச்சு. Thank you star king. Feel பண்ண ஒன்றுமில்ல. மதுரை மல்லிகை தாண்டா ஃபேமஸ். அதே மல்லிகை. பிரியாகுரு, உங்க ஊர் எது சொல்லவே இல்லை, நீங்க சொல்லுங்க. நீங்க டெல்லி. வாய்மையே வெல்லும்.